யார் அவனே பார்க்க பரதாம இருக்கான் அவன் ரெண்டு ரூபா இருக்க ஒன்னு சார் நம்ம ஆபிஸ் எப்போதும் வருவேன் ரெண்டு பழக்கம் அதனால கேட்கிறேன் வேற ஒண்ணு பழக்க தோஷத்தில் கொடுத்துட்டு மைக்க வாங்குங்க

அவன் கோபப்படுறதை பார்த்தா உன்னை நல்லா தெரிஞ்சிருக்கு உனக்கு அவனை தெரியுதான்னு பாரு உன்னையும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சா தெரிஞ்சவன்னு சொல்லுவார் ஆனா உனக்கு தைய தெரியல உன்னை அவனுக்கு தெரிஞ்சுதான் உன் மேலே அவ்வளோ கோபப்படுறேன் உனக்கு உனக்கு அவனுக்கு எதோ பிரச்சனை இருந்திருக்கு உனக்கு ஒருவேளை இந்த தோற்றத்துல பார்த்தவன உனக்கு கடைலாம் தெரியலையோ புள்ளியாருக்கும் ஏ அவர் தெரியலங்கிறாப்ல உனக்கு அந்த அளவுக்கு என்னதான் பிரச்சனை சொத்து தகராரா ஏய் பிரச்சனை என்னடா சொல்றா இவ்வளவு உயரம் இவ்வளோ உயரம் கம்பெனிட்டு முக்களை அடிச்சிட்டான் நீ இவ்வளவு உயர கம்பளை இருந்து தாள் மூக்கல அடிச்சிட்ட ஹலோ கலைக்குழு தலைவர் உங்களே வாயா ஓயன் பேசுறேன் நீ என்னப்பா பைத்தியம் எதை வேணாலும் சொல்லிட்டு பேர்வே நாங்களும் அப்படி புரியுற மாதிரி சொல்லி தொலைடா வெண்ணே ஆ புரியுற மாதிரி சொல்லு என்னடா

காசு கொடுக்காதே காசு கொடுக்காதே அவர் குடும்பம் எப்படி பழகிறது அம்மா அப்பா அம்மா போய் திண்டு கால் பச்சடவே பிச்சடா பிச்சடா கர பிச்சடா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லாம் அவனுக்கு தெரியுது ஏன்னா அவன் அந்த வேலையை செஞ்சிருக்கல சரி அது போட்டும் சரி உனக்கு ஊரு பூரா பேர் வாங்கிட்டு நீ இவ்வளவு அசிங்க போறீங்க கொஞ்சமாச்சு ஒழுங்கா வாங்கிட்டாங்க ஐநூறு சேர்த்து கொடுங்க ஒழுங்கா அவனுக்கு ஆர்டர் வச்சுங்க அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கம்மி வாங்க ஓ அப்போ நீ கரெக்டாக வாங்கிச்சிட்டா உனக்கு ஐநூறுரூவா அவன் சம்பளத்தில் வாங்கி கொடுத்துடணும் கரெக்டா வாசிக்கலனாக்கா ஓஞ்சம்பலத்தை எடுத்து அவன்கிட்ட குடுத்தாரு அடடாடா டாடா என்னது அது என்னன்னா நீ என்ன சொல் என்ன சொல்றேனே எனக்கும் புரியல ஏய் உனக்கு புரிஞ்சா புரியல இங்க இருக்க யாருக்குமே புரியல புரிகிற மாதிரி சொல்லி தொல்லனா பெண்ணே ஓ புரியல புரியல புரியுற மாதிரி எதாவது செஞ்சு காட்டுப்போ

ஏய் ஏய் ஒரு மாதிரி இருக்கா போய் போட்டு ஏய் மோந்து மோந்து பாரு குடு குடு மோந்து பாக்க குடு காறு மம் அது என்ன சின்னப் புள்ளையா பெரிய ஆளா ஏய் ஏய்

தம்பி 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 எங்கடா தம்பி எங்கடா கூப்பிடுற தம்பி தம்பி அம்பி பாட தம்பி பாட உங்க அம்பட்டு பேர் வாசிக்க அந்த பாப்பா அட அந்த பாப்பா ஆட அட நான் பாக்க நீ அதானு பாக்க அத நான் கூட்டிட்டு ஓட புடுங்க இங்க வாங்கடா உங்க துள்ள தாங்க முடியல டேய் ஏய் உன்னை பார்த்தா கேரு அது வந்து ஆண்ணா தான் நீ போவே இங்க பாரு ஒண்ணு இல்ல உன்னை பார்த்தாலே அது பயந்து ஓடிப் போயிடும் அதனால பேசாம சரியில்லை அதனால பேசாம போய் ஓரமா உட்கார்ந்து கைய கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு செவனே உட்காரு ஆமா போ கைய கட்டிக்க வாயை பொத்திக்க ஆமா போ மானே ஒண்ணே தானே எண்ணி நானே வாடுறேன் ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன் அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனச மாட்டி போட்ட மல்லாக்க என் செல் நம்பர் பார்த்து நீ சுட்சாப் பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா

அவ <Tabii yapa hermano cheruni> நீ ஏன்டா அழுகுற இப்போ இப்ப என்ன கேட்கறது என்ன கேக்கணும் ஏன் அழுகுறன்னு அவன் அழுகுறது அவனா கேட்டாச்சு அப்புறம் என்ன உன்னைய கேட்கணும் அவன் ஏன் அழு அதை ஏன் அழுகுறான்னு உன்னைய கேட்கணுமா அதைத்தாண்டா முதல்ல கேட்டேன் கேட்டு ஆஹ் ஏன்டா படுத்துறியா டேய் இந்த அமுக்கி போட்டான் எரு அவன் பாரு

பயங்கரமான கோவக்காரன் கச்சேரி முடிஞ்ச உடனே ஏதாவது பண்ணிருவேன் அதனால அவன் என்னன்னு எவ்வளவு கோவம் இருந்தாலும் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டாச்சு வச்சுக்க அம்பு டைம் மறந்துடுவேன் அவன் காலில விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு கிளம்பு ஏன் அதுக்கு தாண்ட அவன் அடிக்க கூடாது காலில் விழுந்து சொல்றேன் காலில் விழுந்து கேட்டா மறந்துடுவேன் கிளம்பு கிளம்பு